நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீரத்திற்கு அருகில் பகல்காமில் தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு இந்தியாவில் அதிகம் உச்சரிக்கப்பட்ட வார்த்தைகள் பாகிஸ்தான் பயங்கரவாதம், பகல்காம் தாக்குதல், புல்வாமா தாக்குதல். அதை எல்லாவற்றையும் விட அதிகமாக பேசப்பட்ட பேசுபொருள் சிந்து நதி. சிந்து நதி ஒப்பந்தத்தை பாகிஸ்தானுடன் ஏற்படுத்தி கொண்ட இந்தியா அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அது எந்த அளவிற்கு சாத்தியம்? ஏனென்றால் சிந்து நதியை தாண்டி இந்தியாவிற்குள் வருவதற்கு பல மன்னர்கள் பயந்து ஒடுங்கி இந்தியாவிற்குள் வராமல் சென்றதுண்டு. அந்த அளவிற்கு சிந்து நதி இந்தியாவிற்கு ஒரு பாதுகாப்பு அரணை இயற்கையிலேயே அமைத்து தந்திருக்கிறது. கொடுங்கோலன் என்று வர்ணிக்கப்பட்ட கொடுமைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் பெயர் போன தைமூர் தான் சிந்து நதியை கடந்து இந்தியாவிற்குள் வந்து காஷ்மீரிலிருந்து டெல்லி வரை சூறையாடி விட்டு சென்றான். அப்படிப்பட்ட வரலாற்று பெருமைமிக்க சிந்து நதியின் இடையே உடனடியாக அணையை கட்டி அந்த நீரை தேக்கி பாகிஸ்தானுக்கு செல்கின்ற நீரை தடுக்க முடியுமா? அது இன்றைக்கு சாத்தியமா என்பதை பற்றி ஆராய்வதுதான் நம்முடைய இந்த பதிவின் நோக்கம். காஷ்மீரில் அணை கட்டி நீரை இதர மாநிலங்களுக்கு அனுப்ப வேண்டுமென்றால் புவியியல் ரீதியாக பல இடையூறுகள் இருக்கின்றன. நிலமட்டம் மேற்கு நோக்கி சரிந்து இருப்பதால் கிழக்கு நோக்கிய பெரும் கால்வாய்களை கட்டுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை. ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று சம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணு அன்று மத்திய அரசு அறிவித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள ஊரி பாதுகாப்பு சாவடியில் நடந்த தாக்குதலில் பதினாறு படை வீரர்கள் கொல்லப்பட்ட நிகழ்ச்சிக்கு பின் மோடியும் அவரது அமைச்சர்களும் கூறியிருக்கும் கூற்றுதான் இது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்வோம் என்பது. இந்த கூச்சல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலின் போதும் எழுப்பப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவிப்பு வெளியானவுடன் இந்திய தொலைக்காட்சி சேனல்களும் பத்திரிகைகளும் இந்த ஒப்பந்தம் ஏதோ ஒரு பொட்டலம், மடித்த காகிதம், அச்சடித்த காகிதம் போலவும் அதை உடனே கிழித்து எறிந்து குப்பையில் வீசிவிடலாம் என்பது போலவும் ஒரு தோற்றத்தை கொடுத்து வருகிறார்கள். ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்ட பின் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டிய நீரை தடுத்து விடலாம். பஞ்சமும் வறட்சியும் பாகிஸ்தானை பரிதவிக்க செய்துவிடும். பாகிஸ்தான் மக்களும் விவசாயிகளும் இதன் மூலம் சரியானபடி தண்டிக்கப்படுவார்கள் என்பது இவர்களது விருப்பம்.
அதாவது மோடி அரசு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. பாகிஸ்தான் விவசாயிகளை எப்படி பழிவாங்கப் போகிறார்கள்? சிந்து நதி சீனாவின் தன்னாட்சி பகுதியான திபெத்தில் துவங்கி இந்தியா வழியாக பாகிஸ்தான் சென்று அரபிக்கடலில் கலக்கும் ஒரு பேராறு. ஐந்து பெரிய கிளை ஆறுகள் ஆண்டு முழுவதும் நீரை சுமந்து சென்று இந்தியாவின் பஞ்சாப், பாகிஸ்தானின் பஞ்சாப், சிந்து உள்ளிட்ட பல பகுதிகளை வளமாக்கி வருகின்றது. மனிதகுல வரலாற்றில் சிந்து நதியின் பங்கு மகத்தானது. அழிந்து போன மொகஞ்சதாரோ, ஹராப்பா உள்ளிட்ட பண்டைய நகரங்கள், தட்சசீலம் உள்ளிட்ட எண்ணற்ற கல்வி சாலைகள் அனைத்தும் சிந்து நதி தந்த பரிசுகளே. சிந்து சமவெளி நாகரிகம் என்று ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற புராதன நாகரிகம் இருக்கிறது. பிரிட்டிஷ் இந்தியா பிரிக்கப்பட்ட பொழுது இந்திய பகுதியில் பாயும் நீரையும் பிரிக்க வேண்டியிருந்ததால் சிந்து நதி நீரையும் பிரிக்க வேண்டியிருந்தது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் நீண்ட காலம் நடந்தன. சுமார் பத்தாண்டு கால பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு இரு நாடுகளின் ஆட்சி தலைவர்களின் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டது. இரு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சட்ட அறிஞர்கள், நீரியல் வல்லுநர்கள் இந்த ஒப்பந்தத்தை உருவாக்கினார்கள். பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக நடத்தவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்பந்த விதிகளை சச்சரவின்றி நடைமுறைப்படுத்த வழிவகை செய்யவும் உலக வங்கியும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு இருக்கிறது. கடந்த அறுபது ஆண்டுகளில் இந்த ஒப்பந்தத்தில் பெரிய சிக்கல் எதுவும் வரவில்லை. அந்த வகையில் சர்வதேச நீரியல் அறிஞர்களால் இந்த ஒப்பந்தம் ஒரு மாபெரும் வெற்றி என்றுதான் சொல்லப்பட்டது. பெருவாரியான மக்கள் நம்பியிருக்கும் ஒரு ஆற்றின் நீரை சிக்கலில்லாமல் பகிர்ந்து கொள்ளும் சர்வதேச ஒப்பந்தங்களில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் முதன்மையானது மட்டுமல்ல, நீண்ட காலம் நடைமுறையிலும் இருந்து வருகிறது என்ற சிறப்பையும் பெற்றுள்ளது. சிந்து நதியின் முக்கிய கிளை ஆறுகள் ஐந்து: ஜீலம், செனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். ஆக மொத்தம் சிந்து நதியுடன் சேர்ந்து ஆறு நதிகள் என்று கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். மேற்கில் ஓடும் வரிசையின்படி முதல் மூன்று ஆறுகளான சிந்து, ஜீலம், சினாப் பாகிஸ்தானுக்கென்றும், அடுத்த மூன்று ஆறுகளான ராவி, பியாஸ், சட்லஜ் இந்தியாவுக்கெனவும் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. இப்படி தனித்தனியாக பிரிக்கப்பட்ட ஆறுகளின் உபயோகம் முழுமையும் அந்தந்த நாடுகள் மட்டுமே தீர்மானித்துக் கொள்ளலாம். அவரவர் பயன்படுத்திய நீர் போக மீதி ஆற்றில் ஓடுமானால் அதை மற்றவர் பயன்படுத்தி கொள்ளலாம். பிறர் பகுதிகளில் வெள்ளத்தை உருவாக்கி விடாமலும், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் தகுந்த முன்னறிவிப்பை வழங்குவதுடன் இரு நாடுகளும் பிறருக்கு போதிய பாதுகாப்புகள் செய்து தர வேண்டும்.
ஆண்டுக்கு ஒருமுறை ஆற்றில் ஓடும் நீர் குறித்த புள்ளி விவரங்கள் வல்லுநர்கள் கூட்டம் நடத்தி பகிர்ந்து கொள்ள வேண்டும். இடைப்பட்ட சிற்றாறுகளில் யாரேனும் புதிய திட்டம் உருவாக்கினால் அது குறித்து விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் வில்லங்கம் ஏற்பட்டால் நீரியல் நிபுணர்கள் கூடி விவகாரம் முற்றாமல் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இதே வேளையில் இந்தியாவின் பொறுப்பற்ற போக்கினால் நேபாளம், சீனா, பூட்டான், வங்கதேசம் போன்ற அண்டை நாடுகளுடன் எந்த ஒரு சுமூக உடன்படிக்கையும் இதுவரை கையெழுத்து ஆகவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே உருப்படியான எந்த ஒரு நதிநீர் திட்டத்தையும் இந்தியாவால் இன்று வரை நிறைவேற்ற இயலவில்லை. இதன் காரணமாக வட இந்திய மாநிலங்களான ஹிமாச்சல பிரதேசம், டில்லி, உத்தரப்பிரதேசம், பீகார், வடகிழக்கு மாநிலங்களான அஸ்ஸாம், மேகாலயா, தென்னிந்தியாவில் இருக்கும் மாநிலங்களான கர்நாடகா, தமிழ்நாடு போன்றவற்றில் ஏற்படும் வெள்ளத்திற்கு மத்திய அரசின் பொறுப்பில்லாத போக்கே காரணம் என்று அவ்வப்போது இந்த மாநில அரசுகள் குற்றம் சாட்டி வருகின்றன. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பாசுமதி நதியில் ஏற்படும் வெள்ளத்திற்கு இந்திய அரசும் அதன் பொறுப்பற்ற திட்டங்களும் தான் காரணம் என்று பலமுறை குற்றம் சாட்டி இருக்கிறார். இது இந்திய அரசின் கையாலாகாத தனத்திற்கு ஒரு சான்றாகும். எனவே சிந்துவை தவிர்த்து எந்த ஒரு நதி நீருக்கும் உருப்படியான சர்வதேச ஒப்பந்தங்களை இந்தியா செய்திருக்கவில்லை என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கூடவே கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இருபத்தேழு இந்திய உள்நாட்டு நதிகளில் பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் மாநிலங்களுக்கு இடையே நதிநீர் சண்டைகளை ஏற்படுத்தி நாட்டையே ரணகளமாக்கி வைத்திருக்கிறது இந்தியா. உண்மையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இந்தியாவுக்கு சாதகமான ஒன்று என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் சிந்து நதி நீருக்கு உரிமை கொண்டாடும் மாநிலங்களில் முக்கியமானவை காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா. இவற்றில் பஞ்சாப்பும் ஹரியானாவும் தங்களுக்கு தேவையான நீரினை பெற்று வருகின்றன. எனவே புதிய அணைகளை உருவாக்கினால் எந்த விதமான புதிய பலனையும் அவைகள் அடைந்துவிட முடியாது. காஷ்மீர் மட்டுமே குறைவான நீரை பெற்று வருவதால் மோடியின் அமைச்சர்கள் சொல்லும்படியான புதிய அணை கட்டும் திட்டங்களை உருவாக்கினால் அது காஷ்மீரில் மட்டுமே கட்டப்பட வேண்டி இருக்கும். போதுமான விளை நிலங்கள் இல்லாத காஷ்மீரில் அப்படி ஒரு அணை கட்டும் திட்டம் தேவையில்லை என்பது யதார்த்தம். ஒருவேளை காஷ்மீரிலிருந்து தண்ணீரை இதர மாநிலங்களுக்கு அனுப்ப வேண்டுமென்றால் புவியியல் ரீதியாக பல இடையூறுகள் இருக்கின்றன. நிலமட்டம் மேற்கு நோக்கி சரிந்து இருப்பதால் கிழக்கு நோக்கிய பெரும் கால்வாய்கள் கட்டுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை. மலைகளை குடைந்து காஷ்மீருக்கு ரயில் விடவே அறுபது ஆண்டுகள் ஆன நிலையில் பேரணைகளையும் பல நூறு மைல்கள் நீளமான கால்வாய்களை உயர்ந்தோங்கிய இமயமலையில் இந்திய அரசு குறித்த காலத்தில் கட்டி முடிக்கும் என்று எதிர்பார்ப்பது மிகப்பெரிய மடமை. அதற்கு பல ஆண்டுகளாகும். பிறகு எப்படி மத்திய அரசு சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வோம் என்று வாய்ச்சவடால் அடிக்க முடிகிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு முக்கியமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.